என் அன்பு தமிழ் சொந்தங்களே, மூலிகை பாசறை சேனலிருந்து உங்கள் தொடர்பை பெருமை செடுகிறேன். இந்த நல்லது வாய்ப்பை கொடுத்த எல்லாம் வல்ல இறைவனை வணங்கி நான் பாரம்பரிய சித்த மருத்துவர் ஆனந்த் பாபு பேசுறேன். இன்னைக்கு பார்க்கும் பொழுது போட்டி நிறைந்த உலகம், உலகம் மிக வேகமா ஓடுது. பணமே பிரதானம் சொல்லி ஓடிட்டு வராங்க. உடல் ஆரோக்கியத்துக்கு அக்கறை வைக்கிறது இல்லை. குடும்பங்கள்ல நிறைய பிரச்சனை. இந்த பிரச்சனைகள் வந்து பார்க்கும்போது கோடீஸ்வரனா இருந்தாலும் சரி, லட்சாதிபதியா இருந்தாலும் சரி, ஏழையா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய பங்களாக்களை இல்லை ஒரு மாடி வீட்டுல, ஒரு ஓட்டு வீட்டுல, கூரை வீட்டுல வாங்குற வாழ்ற எல்லாருக்குமே பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு அதிகமாக மனக்குழப்பங்கள், மன அழுத்தம், தூக்கமின்மை பிரச்சனை நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க. குறிப்பா இந்த ஐடி கம்பெனில வேலை செய்வது பார்க்கும் பொழுது டார்கெட் வைக்கிறாங்க. அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள அந்த வேலையை முடிக்கணும். அது ஐடி கம்பெனி மட்டுமில்லை, எந்த ஒர்க்கா இருந்தாலும் சரி, குறிப்பாக மார்க்கெட்டிங் பண்றவங்க பார்க்கும்பொழுது குடிக்க தண்ணி இல்லாம, தண்ணி குடிக்கிறதுக்கு நேரம் இல்லாம, சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லாம அலையிறாங்க. காரணம் அந்த சம்பளத்துக்காக, அந்த பிசினஸுக்காக, அந்த டார்கெட்டை முடிக்கணுன்றதுக்காக. இன்னைக்கு டீச்சர்ஸ் எடுத்துக்கோங்க, இன்னைக்கு மாணவர்களை பார்க்கும் பொழுது டீச்சர்ஸ் எதிர்பார்க்கிற அளவுக்கு வந்து அவங்க படிப்பு கொண்டு வரதுக்கு படாத பாடு படுறாங்க. டீச்சர்ஸ் ஃபீல்டில் அந்த மாதிரி இருக்குது. குறிப்பாக கவர்மெண்ட் ஆஃபீஸ் எடுத்துட்டா கூட இன்னைக்கு பார்க்கும் பொழுது மக்கள் தொகை பெருக்கத்தினால வேலைகள் தேவைகள் அதிகமா இருக்குது. இதனால என்ன பண்ணுதுன்னா நிறைய குண அதிசயங்கள் மாறிட்டே இருக்குது. முரட்டு சுவாபங்கள், குறிப்பா கணவன் மனைவிக்குள்ளார ரெண்டு பேருக்கும் நிறைய முரண்பாடு. அவங்க காதலித்து லவ் பண்ணி திருமணம் பண்ணா கூட நிறைய மனஸ்தாபங்கள், மாறுபட்ட கருத்து வேறுபாடுகள் வரனால ரொம்ப அடமண்டு பண்றது, பிள்ளைங்க வந்து படிக்காம அடம் பண்றது, மொபைல் மேலே கவனமா இருக்கிறது, கணவன் பேச்சை மனைவி கேட்கறதுல, மனைவி பேச்சை கணவன் கேட்கறதுல நிறைய பிரச்சனைகள். ஏதாவது ஒரு குற்றமோ ஒரு தவறு செஞ்சுட்டோமோ அந்த குற்ற உணர்வு என்ன ஆகுதுன்னா அவங்க மனசை போட்டு அப்படியே உறுத்துது. அதையே சிந்திச்சு சிந்திச்சு என்ன பண்றாங்கன்னா மனவியாதிக்குள்ளார போறாங்க. இதனால தூக்கமே வரல, நைட்டு பூரா முழிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது கண்ணை மூடி தூங்கிட்டு இருப்பாங்க, ஆனா மூளை முழிச்சுக்கிட்டு இருக்கும். இதனால என்ன ஆகுதுன்னா அதிகமா உடல் உபாதைகள், குறிப்பா ஆண்களுக்கு வந்து உடல் உஷ்ணமாயிட்டு தூக்கத்துல வந்து வெளியே போறது, பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் இருக்கக்கூடிய காரியங்கள், சுகர், சர்க்கரை நோய், இதெல்லாமே மன அழுத்தத்தினால் ஏற்படக்கூடிய சர்க்கரை நோய் அதிகமாக்கும். அதாவது சர்க்கரை நார்மலா தான் இருக்கும், மாத்திரை இருப்பாங்க, ஒரு நூத்தி ஐம்பது நூத்தி அறுபதுன்னு இருக்கும். ஆனா இந்த மன அழுத்தத்தினாலையும் இந்த மன உளைச்சலாலும் அதிகமா யோசனைகள், அதிகமா சிந்தனைகள், அந்த திங்கிங் பண்றது என்ன ஆகுன்னா அந்த சர்க்கரை நோய் அதிகமாக்கும், எல்லா வியாதிகளும் அதிகமாக்கும். ஏன்னா எல்லா உடல் உறுப்புகளுக்கும் ஓய்வுன்றது ரொம்ப அவசியம். நீங்க பறவைகள் பாருங்க, சாயங்காலம் ஆறு மணிக்கு போயிடுச்சுன்னா பேசாம போய் ஓய்வு எடுத்துக்குது. அடுத்த நாள் காலையில இருந்து ஏன்னா மனுஷன் இரவு பகல் பார்க்காம உழைக்கும். அதனால மனசு முதல்ல பாதிக்குது, சிந்தனை பாதிக்குது, உடல் பாதி நிமித்தம் உடல் பாதிக்குது. அப்ப இதுக்கு தீர்வுக்கு என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மிக ஒரு அற்புதமான மருந்து சித்தகுரு ஓலை சூழலில் இருந்தும் நம்முடைய அனுபவ முறையும் தயாரிக்கப்பட்ட ஆனந்த தைலம். எதுக்கு இதுக்கு ஆனந்த தைலம்னா, இன்னைக்கு அவ்வளவு துன்பத்தை இருக்குது இந்த மனசு. அவ்வளவு துன்ப இந்த மனசு துன்பப்படுறதுனால உடல் துன்பப்படுது, குடும்பங்கள் பாதிக்கப்படுது, குடும்பத்துல ஒரு நிம்மதி இல்லை. பணம் இருக்குது, கார் பங்களா இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனா நிம்மதி இல்லை. ஏன்னா கருத்து வேறுபாடு, முரண்பாடான சிந்தனைகள், முரண்பாடான குணாதிசயங்கள், கேரக்டர்ஸ் அது மாதிரி இருக்கு. நீங்க இன்னைக்கு குடும்பத்துல பார்க்கணும். இதுக்கு வந்து இந்த ஆனந்த தைலம் மிக அற்புதமா பயன்படும். இது எப்படின்னா, காலையில ஒரு பத்து சொட்டு, மாலை நேரத்துல ஒரு ஆறு மணிக்கோ ஏழு மணிக்கோ, இல்லை நீங்க வேலைக்கு போயிட்டு வந்தீங்கன்னா படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பத்து சொட்டு வந்துட்டு வரும்போது என்ன ஆகும்னா, இந்த மன குழப்பங்கள் மிக அற்புதமா குணமாகும். மூளை குளிர்ச்சி அடையும், மூளை அமைதி அடையும். இது நிமித்தமா என்ன ஆகும்னா உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். அதாவது ஆரம்பத்தில் தூக்கம் சரி வராட்டா கூட இந்த தைலத்தை உபயோகப்படுத்த உபயோகப்படுத்த உங்களுக்கு நல்ல தூக்கம் வரும்னு சொல்லி பார்க்கணும். நான் சொன்ன பார்த்தீங்களா, குற்ற உணர்வு, அந்த மனசாட்சியோட உறுத்துகள்னால அதிகமான யோசனைகள் சிந்தனைகள் வருது பார்த்தீங்களா, அந்த சிந்தனைகள் அற்புதமாக கட்டுப்படுன்னு சொல்லி பார்க்கணும். இந்த முரட்டு குணம், அதாவது சொன்ன பேச்சே கேட்க மாட்டாங்க. அதாவது கணவன் வந்து ரொம்ப பொறுமையா இருப்பாரு, மனைவிக்கு இதெல்லாம் செய்யாத தேவையில்லாத செலவுக்கு சொல்லும் பொழுது அவங்க அடமன் பண்ணுவாங்க, கேட்கவே மாட்டாங்க. அந்த தைலத்தை இந்த மனைவி மார்கள் தள்ளிட்டு இருந்தாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகும்னா இந்த மதிய மன அமைதிப்படும், அந்த முரட்டு குணம் முரட்டு சுபாவம் மாறும். பசங்களுக்கு கூட படிக்காம அடமன் பண்றாங்க, எனக்கு அது வேணும் இது அடம் பண்றாங்க, மொபைல் தான் பார்ப்போம்னு சொல்றாங்க, சொன்ன பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. அந்த குழந்தைகளுக்கு தொடர்ந்து வரும்பொழுது மிக அற்புதமா பலன் கொடுக்கும்னு சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய உணவு முறைகள்ல உஷ்ணம் அதிகமா இருக்கிறதுனால, தண்ணி சரியா குடிக்கிறதுனால, குறிப்பா டிராவல் பண்றவங்களுக்கு ஆண்களுக்காக போகும்போது இரவு நேரத்துல அந்த விந்து கழிதம், சொப்பன கழிதம்னு சொல்லுவாங்க, அதை வந்து கட்டுப்படுத்துன்னு சொல்லி பார்க்கணும். அது பெண்களுக்கு ஏற்படக்கூடிய வெட்டை சூடு, அந்த வெள்ளைப்படுதல் அற்புதமா குணமான்னு சொல்லி பார்க்கணும். மன அமைதிப்படுறதுனால இதனால என்ன ஆகும்னா சர்க்கரை நோய் கூட கட்டுப்படுறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்க்கணும். மிக அற்புதமான நம்முடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த முரண்பாடுகள்லாம் நீக்கி நம்ம மன மனத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மனப்பதட்டம், அதாவது எந்த ஒரு காரியத்தை ஏதாவது சொன்னாங்கன்னா அதிக பதட்டம் அடைவாங்க, டென்ஷன் ஆவாங்க. அப்ப டென்ஷன் ஆகும்போது என்ன ஆகும்னா, அவங்க வாயின் வார்த்தைகளை வந்து மற்றவங்களை காயப்படுத்துற மாதிரியோ மற்றவங்களை கோவப்படுத்துற மாதிரி வரும். ஆனா அவங்களை அறியாம வர்றது அந்த மனப்பதட்டத்தினால. அந்த மனப்பதட்டம், பய உணர்வெல்லாம் மிக அற்புதமா குணமாக சொல்லி பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து பார்க்கும்போது நான் சொன்ன மாதிரி லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாலும் சரி, காதல் திருமணம் பண்ணிக்கிட்டு மத்தியில அந்த காதலிக்கும் போது, லவ் பண்ணும் போது இருக்கக்கூடிய அந்த அந்த அந்யோன்யம், அந்த உறவை பார்க்கும்போது திருமணத்துக்கு பிறகு இருக்க மாட்டேங்குது. கணவன் எதிர்பார்க்கறத அந்த காதல் மனைவி நிறைவேற்றுறது இல்லை, காதல் மனைவி நிறைய எதிர்பார்க்கறத காதலன் காதல் கணவன் எதிர்பார்க்கறத செய்ய முடியறது இல்லை. காரணம் அந்த முரண்பாடுகள், தேவையில்லாத அந்த எண்ணங்கள், வாழ்க்கை ஓட்டத்துல மற்றவங்களோட போட்டி போட்டு ஓடணும்னு ஒரு காரியங்கள், இந்த தேவைகள் இதை வாங்கணும் அதை வாங்கணும்னு சொல்லிட்டு அதிகமான பணத்தின் மீது ஆர்வம் இருக்கிறதுனால நிறைய மன பிரச்சனைகள் வருது. நீங்க பார்க்கணும், குழப்பங்கள் வருதுன்னு சொல்லி பார்க்கணும், முடிவெடுக்க முடியாம திணறதுன்னு சொல்லி பார்க்கணும். அது எல்லாத்துக்குமே இந்த ஆனந்த தைலம் மிக அற்புதமா பலன் கொடுக்கும். இது எப்படி இந்த தைலம் இப்படி ஒரு வேலை செய்யும் நீங்க எதிர்பார்க்கலாம். அதுதான் மூலிகை மருத்துவத்திலையும் மூலிகை சாக்கக்கூடிய மிக சிறந்த ஒரு அது இயற்கையா கடவுளால் படைக்கப்பட்ட அந்த இயற்கை மூலிகை இருக்கக்கூடிய மருத்துவ தன்மை, மருத்துவ தன்மைன்னு சொல்லி பார்க்கணும். இது என்ன பண்ணுதுன்னா, ஏன்னா நம்முடைய உடம்புக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான உறுப்பு மூளை இல்லைங்களா? அப்ப இந்த மூளையே நமக்கு ராஜ உறுப்பா இருக்கிறதுனால அந்த மூளையோட ஆர்டர் பிரகாரம் தான் உடல் இயங்குது. அப்ப அந்த மூளைக்கு வேண்டிய அந்த அமைதி தன்மையை கொடுக்கக்கூடியது இந்த ஆனந்த தைலம். இந்த ஆனந்த தைலத்தை அநேகர் யூஸ் பண்ணி பார்க்கும்பொழுது நிறைய பார்க்கும்போது இந்த கணவன் மனைவிக்குள்ளார வந்து மன பிரச்சனைகள், மன வேறுபாடுகள் இருக்கவங்களுக்கு மிக அற்புதமான பலன் கொடுத்துருக்கோம் இந்த தைலம் கொடுத்துருக்குன்னு சொல்லி பார்க்கணும். அவ்வளோ ஒரு அற்புதமான மூலிகை தைலம் இது. குறைஞ்சபட்சம் இந்த தைலத்தை ஐந்து நாளாகும், அதாவது ஐந்து முறை மடக்கி காய்ச்சக்கூடிய தைலம். அதாவது ஒரு முறை தைலத்தை காய்ச்சதுக்கு அப்புறம் அதே சரக்கு மீண்டும் அந்த தைலத்துல போட்டு அதை வீரியப்படுத்துறது. ஐந்து முறை மடக்கி காய்ச்சக்கூடிய தைலம் இந்த ஆனந்த தைலம் சொல்லி பார்க்கணும். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, சித்த மருத்துவத்துல நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்துல உடல் உறுப்புகளுக்கு மட்டும் இல்லாம, உடல் வெளிப்புற உள்புற பிரச்சனைகள் மட்டும் இல்லாம மனப்பிரச்சனைகளுக்கும், தூக்கமின்மை பிரச்சனைக்கும், மனக்குழப்பத்துக்கும், முரட்டு சுவாபம் கீழ்ப்படியாம அடம்பன் பண்றவங்களுக்கு கூட அற்புதமாக குணமாகக்கூடிய மிக அற்புதமான மருந்துகளை நம்முடைய பாரம்பரிய மருத்துவத்தை இருக்குது. எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, இதுக்காக நீங்க தூக்க மாத்திரை எடுத்துக்கிறது இல்ல போதைகளுக்கு போறது அல்லது வந்து பார்க்கும்போது தனிமையில இருக்கிறது போது என்ன ஆகுதுன்னா அது தீர்வு ஆகிறது இல்லை, அதெல்லாம் தற்காலிக தீர்வா இருக்குது. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது மதுபான பழக்கம் நமக்கு மனசு அமைதிப்படி நினைச்சிட்டு இருக்கிறோம். கவலைக்காக குடிக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதுல இருந்து உங்களால் வெளியே வர முடியாது. கவலைக்காக குடிக்கிறாங்கன்னா கவலை தீர்ந்துருமா? இன்னைக்கு வந்து சின்ன பசங்களுக்கு கவலை இல்லையா? இல்லை நம்முடைய மனைவி மகளுக்கு சகோதரிகளுக்கு கவலை இல்லையா? அவங்கெல்லாம் மதுபானம் குடிக்க ஆரம்பிச்சு என்ன ஆகும் குடும்பம்? அப்ப இதுக்கு என்ன தீர்வு அதை கவனிக்கணும். குறிப்பா நம்முடைய ஆசைகளை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வைக்கணும். ஏன்னா கடவுள் ஒரு மனுஷனுக்கு எப்ப என்ன கொடுக்குன்னு அவர் முடிவு பண்றாரு. நம்ம அதிகமா பேராசைப்பட்டுக்கிட்டு நம்ம வந்து ரொம்ப பெருசா, அதாவது நம்ம சக்திக்கு திராணிக்கு மிஞ்சி அதிகமா ஆசைப்படுறாங்க என்னங்கன்னா இன்னைக்கு நிறைய தோல்வி அடைகிறதுனால இந்த அதிக மனக்குழப்பத்துக்கும் கவலைக்குள்ள துன்பத்துக்குள்ள போகும்போது மதுபான பழக்கம் தான் தீர்வு நினைச்சுக்கிறாங்க. அப்படி அல்ல. எந்த பிரச்சனையா இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் உங்க மனதை அமைதிப்படுத்துகிறது, மனசை உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கோங்க. நீங்க மனசோட கட்டுப்பாட்டுக்குள்ள போனீங்கன்னா இவ்வளவு பிரச்சனை. மனசு உங்க மனசை அடக்கக்கூடிய தன்மையை உங்க கேரக்டருக்குள்ள இருக்கணும். அப்படி பண்ணும் பொழுது நீங்க வந்து அந்த சூழ்நிலையை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முடிவு எடுக்கலாம். இதெல்லாம் எனக்கு முடியலன்ற பட்சத்துல இந்த ஆனந்த தைலத்தை நீங்க பயன்படுத்திட்டு வரும்பொழுது மிக அற்புதமா, குறிப்பா ரெண்டுல இருந்து மூணு வாரம் அதிகபட்ச பாதிப்பு உள்ளவங்களுக்கு ஒரு ரெண்டு மாசம் தொடர்ந்து எடுத்துட்டீங்கன்னா இந்த பிரச்சனையில நம்ம இருந்தோமா, இவங்க தான் இப்படி மாறிட்டாங்களா, நம்ம குடும்பத்தினரே ஆச்சரியப்படுற அளவுக்கு, கணவனே ஆச்சரியப்படுற அளவுக்கு, மனைவியே ஆச்சரியப்படுற அளவுக்கு, குழந்தையோட நடவடிக்கை பார்த்து பெற்றோர்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு இந்த ஆனந்த தைலம் மிக அற்புதமா பயன் கொடுக்கக்கூடியது. எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, மன ரீதியான எந்த பிரச்சனையானாலும் சரி, தூக்கமின்மை பிரச்சனைக்கு அதிக பேருக்கு இருக்குது. அந்த தூக்கமின்மை அற்புதமான தூக்கத்தை காலையில நைட் எப்படி படுத்தீங்களோ எந்த ஒரு இது இல்லாம டீப் ஸ்லீப்னு சொல்லக்கூடிய அந்த ஆழ்ந்த தூக்கத்தை வர வைக்கக்கூடியதுதான் இந்த ஆனந்த தைலம்னு சொல்லி பார்க்கணும். எனக்கு அன்பான தமிழ் சொந்தங்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபேஸ்புக் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.